Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், டின்னருக்கும் பண்ணலாம், இல்லை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி ராகிஉப்புமா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி முளைக்கட்டி அரைச்ச பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் எடுத்து ஒரு தடவை லேசாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே பெசரி விடணும். ரொம்ப சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிற மாதிரி பிசையக்கூடாது. அப்படியே தண்ணியை லேசாக தெளித்து விட்டு பெசறினா போதும். கட்டி எதுவும் இல்லாமல் அப்படியே நல்லா பெசரி விட்டுக்கணும். ஏன்னா இதை இப்போ நம்ம ஆவியில் வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கிட்டால் போதும். இப்போ இதை ஸ்டீமரில் இல்லாட்டி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டத்தில் தான் வச்சுருக்கேன். வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படி விட்டுறலாம். நல்லா வேகட்டும். ரொம்பவே சுலபந்தான் இந்த ராகிஉப்புமா செய்கிறது. பாருங்கள், அப்படியே ஆவியில் நல்லா வெந்துட்டுருக்கு. அப்படியே கலர் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்க்கலாம். நல்லா அப்படியே சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் உப்புமா நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இந்த உப்புமாக்கு தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானவுடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு. பருப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து பண்ணாதான் நல்லாயிருக்கும். பருப்பை லேசாக ஒரு தடவை வறுத்து விட்டுட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் பொன்னிறமாக வரணும். இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு சேர்த்து பண்ணும்போது தான் நல்லா வாசனையோடு நல்லாயிருக்கும். பருப்பு லேசாக கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது கூட மூணு பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறினதை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்போவுமே இந்த ராகி உப்புமாக்கு காஞ்ச மிளகாய் போட்டு செய்வோம். இந்த மாதிரி பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையோடு இருக்கும். இப்போ இது கூட துருவின தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தேங்காய் ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப வதங்கணும் நல்லா இல்லை தேங்காய். வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ரெண்டு தடவை திருப்பி விட்டுட்டு இப்போ ஆவியில் வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ராகி மாவு, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். ரொம்ப சுலபமாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த ராகி உப்புமாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.